The gold medal goes to Royal Puthukottai Sports Club of Praveen Jagan, DVLL and
Pudukkottai மாவட்டம் ஆவாரங்குடிப்பட்டி துப்பாக்கிச் சுடும் பயிற்சி மையத்தில் தமிழ்நாடு துப்பாக்கிச் சுடும் சங்கம், புதுக்கோட்டை ராயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இணைந்து நடத்தும் 51வது மாநில துப்பாக்கிச் சுடும் போட்டி நடக்கிறது. இன்றைய போட்டியில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai சிறப்பு விருந்தினராக பங்கேற்று 2 நாட்களாக நடந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கம் அணிவித்து பாராட்டினார். தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாவின் மகன் சூரியராஜா பாலுவும் இந்த துப்பாக்கிச் சுடும் போட்டியில் வெற்றி பெற்றதால் அவரை பதக்கம் வாங்க அழைத்தனர். மேடைக்கு வந்த சூரியராஜாவுக்கு Annamalai பதக்கம் அணிவிக்க முயன்ற போது அவர் அதை கழுத்தில் வாங்க மறுத்தார். Annamalai மீண்டும் முயற்சித்த போதும் கடைசி வரை பதக்கத்தை அணிய மறுத்த அமைச்சரின் மகன் கடைசியில் அதை கையில் வாங்கிக் கொண்டார். அமைச்சர் டிஆர்பி ராஜாவின் மகன் சூரியராஜா பாலுவின் மேடை நாகரிகம் இல்லாத இந்த செயல் அங்கிருந்தவர்களை முகம் சுளிக்க வைத்தது.